ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. எல்லாருமே நண்பர்கள் தான் நம்ம. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபஸ்ட்டு தியாகராஜன் சாருக்கு நான் thanks சொல்லிடுறேன். ஆஹ் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமும் முப்பது வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே இருக்கு. சாங்ஸ் ரொம்ப நல்ல சாங்ஸு. செட்டு ஆர்ட் டைரக்டர் கண் கண்டிப்பாக சொல்லணும், அவ்வளோ அழகாக செட்டு போட்டு கொடுத்துருந்தாரு. இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சிக்ஸ் எயிட் ஹவர்ஸ்க்குள்ள முடிச்ச பாடல் தான் அது. அண்ட் சாங் வந்து சுட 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 தான் சந்தோஷ் நாராயண் சார் வந்து எங்களுக்கு கொடுத்து, ஆஹ், ரெண்டு மணிக்கு வருதுன்னா நாலு மணிக்கு ஷூட் ஆரம்பிப்போம். அந்த மாதிரி நல்ல நல்ல சாங்ஸு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் கண்டிப்பாக பிரசாந்தை பற்றி சொல்லணும்னா, பியானம் வந்து கற்றுக்கிட்டு ஆல்ரெடி கற்றுருந்தாரு. பட் அந்த பாட்டு பாடும் போதே அந்த பாட்டும் அந்த பியானத்தில் வாசிச்சுட்டே பண்ணும்போது அது ஒரிஜினலாகவே இருந்தது அந்த ஷூட்டிங் பண்ணும்போதும். So thank you so much. And cameraman sir சொல்லவே வேண்டாம். எத்தனையோ வருஷம் அவரும் என்னோட பயங்கர எத்தனையோ வருஷங்கள் ஃப்ரெண்ட், அசிஸ்டண்டாக ஆனதுலேருந்து நான் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருக்கேன். அண்ட் கண்டிப்பாக Thiagarajan sir is a very good director. கண்டிப்பாக இந்த படம் வந்து ரொம்ப நல்ல படம், எல்லாருக்குமே தெரியும். It's beautiful subject. Ravikumar sir சொன்ன மாதிரி சக்ஸஸ் பார்ட்டிக்கு கூப்பிடணும் கண்டிப்பாக. அண்ட் சிம்ரன் சொல்லவே வேண்டாம், beauty. And Prashanth is a talented artist, top star. எப்பயுமே always is a top star தான். Thank you so much.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாளா எங்க பார்த்தாலும் அந்தகன் அந்தகன் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு காதுல. அவர் கண்ணுக்கு தெரியல, ஆனா காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. அது நம்ம டெக்னீஷியன் சைட்லயும் சரி, சினிமா சைட்லயும் சரி, பப்ளிக் சைட்லயும் பிரமாதமா ஒலிச்சுட்டு இருக்கு, பாசிட்டிவா ஒலிச்சுட்டு இருக்கு. அது கண்ணெதிர்க்க பார்த்தேன். உண்மையிலேயே பிரசாந்த் அவர்கள் இந்த படத்துல யோகி பாபு சொன்ன மாதிரி லக்கி மேன் தான். நான் இந்த படத்துல லக்கி மேன் ஒரு படத்துல ரிலீஸ் ஆனேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது இருபத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த லக்கி மேனை கண் எதிர்க்க பார்த்தேன். ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு பாசிட்டிவ் வைபோட பாக்குறாங்க. ஒரு பிரசாந்த்ங்கிற ஒரு கேரக்டரை நடுவுல உண்மையா சொல்ல இடைவெளி இருந்தது, ஓகே. ஆனா நீங்க எப்ப வருவீங்க எப்ப வருவீங்கன்னு சாதாரணமா சின்ன பசங்க ட்ரெண்டிங்ல இப்ப இருக்கிற நைன்டி கிட்ஸ் வரைக்கும் ட்ரெண்டிங்ல எல்லாருமே பிரசாந்த் சார், சார் எங்க அம்மா உங்களோட ஃபேன்ஸ் சார், சார் உங்களோட பாட்டுலாம் பார்த்துருக்கேன் சார், உங்க படம் பார்க்கலாம், உங்க பாட்டுலாம் பார்த்துருக்கேன் சார், பிரமாதமா இருக்கும் சார். எவ்வளவு பாசிட்டிவா பேசுறாங்கன்னாக்கா இந்த மனுஷன் சினிமால ஒரு பொக்கிஷம் சொல்லலாம். வளர்த்த வளர்ப்பு அப்படி,
கொஞ்சம் பேக்ரவுண்ட் சைலன்ஸ் ப்ளீஸ். ஆ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆடியோ.
வளர்த்த வளர்ப்பு அப்படி, அவ்வளவு ஒரு பாசிட்டிவ். யாருக்கிட்டையுமே ஒரு நடிகை இத்தனை வருஷமா இத்தனை இட்டு கொடுத்து கூட அந்த ஒரு நடிகன்ற ஒரு திமிரே இல்லாம ஒரு நார்மல் ஒரு மனுஷன் எப்படி இருப்பானா, எங்க போனாலும் ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. ஏன் அவரை பாசிட்டிவா பாக்குறாங்க?
வளர்த்த வளர்ப்பு அப்பா, அதுக்கேற்ற மாதிரி கூட போட்டிருக்க ஆர்டிஸ்டுங்க என்ன மாதிரி ஆர்டிஸ்ட், யாருக்கிட்டையுமே ஒரு அந்த ஒரு நடிகைங்கிற ஒரு திமிரு கிடையாது. கணியன் எடுத்துக்கோங்க, ஒரு அப்பா அண்ணன் அப்பா எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க செலக்ட் பண்ற ஆளுமே பாசிட்டிவான ஆள் தான் செலக்ட் பண்ணுவாரு. அதனால இந்த இந்த அந்தகனே ஒரு பாசிட்டிவான ஒரு டீம்னு சொல்லலாம். எவ்வளவு சந்தோஷம், கண் எதிர்க்க பார்த்தேன். நான் மதுரை போனேன், திருச்சி போனேன், நாமக்கல் போனேன், கோயம்புத்தூர் போனேன், எங்க பார்த்தாலும் அவ்வளோ ரிசீவ், அவ்வளோ மரியாதை. யாருமே கிட்டத்தட்ட சாரி டு சே this, கிட்டத்தட்ட ஒரு ஒரு இடத்துக்கு போறதுக்கு எங்களுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் இருந்து மூவாயிரம் பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. யாரும் ஏன் லேட்டா வந்தேன்னு கூட கேட்கல. ஏன்னா நடுவுல ஒரு டிராபிக்ல மாட்டிக்கிட்டோம். அவ்வளவு பேரும் சாப்பிடாம வெயிட் பண்ணி பிரசாந்த பாக்கணும்னு வரும்போது பிரசாந்த ஆற வரும் அப்படி வந்தாங்க. சிம்ரன் நடுவுல வந்தாங்க, இன்னும் வேற லெவலில் கலக்குறாங்க. அது ஒரு பாசிட்டிவான ஒரு பொண்ணு. என்ன பாசிட்டிவ் அப்படியே எப்படி பார்த்தோமோ அந்த ஓ சோனா பெசநகர்ல ஓ சோனா ஓ சோனா சாங் வரும்போது யார் இந்த பொண்ணு அப்படின்னு கேட்டாங்க. அந்த பொண்ணு அப்படியே இருக்குது. அன்னைக்கு பார்த்தேன். You remember that in Besant Nagar is what happened that day, how long in Wally? You remember that day you and Jyotika? ஐயோ பாத்தீங்களா தமிழ் மேல இருக்க அக்கறையை பாத்தீங்களா? அன்னைக்கு பார்த்த சிம்ரன் அப்படியே இருக்கு. இன்னைக்கும் ஜாலியா அந்த நாங்க போன இடத்துல எல்லாம் ஜாலியா எல்லாரும் கூட பேசிக்கிட்டு, சோ வைப் மேல வைப், வைப் மேல பிரசாந்த் சார், சிம்ரன், இதோ பிரியா, என்ன சொல்றீங்க? என்ன படத்துல கலக்கி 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 வச்சிருக்காங்க. ஆனா சிம்பிளா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அது என்னமோ தெரியாதுங்க. தியாகராஜன் சார் பார்த்தோம்னா எல்லாரும் ஒரு பயப்படுவாங்க. வீட்டுல ஒரு பெரிய மனுஷன் உட்கார்ந்தா ஒரு பயப்படுவாங்க உண்மையா. அதாவது ஆர்டிபிஷியலா அது பின்னாடி போய் திட்ட மாட்டாங்க. உண்மையிலேயே அப்பா எப்படி இருக்கீங்க நல்லா, அந்த மாதிரி ஒரு மனுஷன் அதுக்கு தகுதியானவர் தான் தியாகராஜன். எல்லாரும் பாத்தீங்களா, யாரை பார்த்தாலும் சொல்லுங்க, உண்மையா ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு லுக்லயே முடிச்சுவாரு கதை. அதுக்கேற்ற மாதிரி இப்போ ஒரு லுக்கு போட்டீங்க, அது லுக்காது. இன்டர்நேஷனல்ல ஃபாரின்ல இருக்க வில்லன் கூட அப்படி பார்க்க மாட்டாங்க. என்ன லுக், அது அமைப்பு, யார் மாதிரி ஒரு அமைப்பு. அந்த வெள்ளை தாடியும் வெள்ளை ட்ரெஸ்ஸும் வேற லெவல். அவர் படம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பிரசாந்த் சார் பண்றாரு, அவரும் பண்ணிட்டு இருக்கணும் கூட. எனக்கு அதான் எனக்கு சந்தோஷம். டைரக்ஷன் பண்றதோட அவர் ஃபுல்லா நடிக்கணும் ஒரு ஹீரோவா. இப்ப ட்ரெண்டிங்ல is capable to do all those. Prashanth ji is okay. அதனால திருப்பி சொல்றேன், இந்த அந்தகன் ஒரு பாசிட்டிவான படம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வருது பிரசாந்த் சார், வேற லெவல்ல ஹிட் ஆகும், டவுட்டே கிடையாது. நான் இந்த ட்ரைலரை பார்க்கல இப்போ.
பார்க்கும்போது இப்போ தான் பார்க்குறேன், எல்லாரையும் சாப்பிட்ட பரவாயில்ல. அதான் வனிதா சொல்லிச்சு, சார் என்ன சார் இது? நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நடிச்சேன், நீங்கள் வந்து ஒரு லுக்கு ஒன்று விட்டுட்டு எல்லாரையும் காலி பண்ணிட்டீங்களா அப்படின்னு. தியாகராஜன் சார் ஒரு ஷார்ட்ல நடிச்சிருக்காரு போல் இருக்கு. அப்படி அந்த ஒயிட்டு முடிக்கும் அதுக்கும் அப்புறம் ஃபாரினர் மாதிரி அப்படி ஒரு லுக்கு. ஸோ இப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கிற இந்த ச இந்த அனுபவம் வந்து அப்படியே தொடரணும். ஆஃப்டர் ரிலீஸும் தொடரணும். ஒரு சக்ஸஸ் பார்ட்டியும் இருக்கணும். ஒரு நல்ல ஒரு ச- ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும் மறுபடியும் அப்படிங்கிற மாதிரி நான் ஆண்டவனை வேண்டிக்கிட்டு நான் முதல்ல வெளியில் கிளம்பணுங்கிறதுக்காக என்ன பேச கூப்பிட்டாங்க. நான் வந்து sir all the very best the whole team. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அது மூலியமா எல்லா ஏரியாவும் ஓடிடி ஆகணும், போட்டி போட்டுட்டு வந்து வாங்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ஓகே.